இது உங்கள் Mom's Narration. நம்ம தோட்டத்தில் காய்ந்த இலைகளோட பங்கு நிறையா இருக்குது. அதனால் காய்ந்த இலைகள் தேவையில்லை என்று நம்ம அதை ஒதுக்கி தள்ள முடியாது. காய்ந்த இலைகளும் எப்பொழுதும் நமக்கு கிடைக்காது. கொஞ்சமாக வேணால் கிடைக்கும். ஆனால் ஒரு சில சீசனில் தான் நமக்கு நிறைய கிடைக்கிது. இந்த முறை எனக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா நிறையா மூட்டைகள்லையும் பையிலையும் காய்ந்த இலைகள் கிடைத்தது. அதனால் கிடைக்கும்போது சேர்த்து வைத்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி எல்லாவற்றையும் சேர்த்து எடுத்துக்கொண்டேன். காய்ந்த இலைகளை பலவிதமான விதத்தில் நம்ம கம்போஸ்ட் பண்ணலாம். கிச்சன் வேஸ்ட் எப்படி கம்போஸ்ட் பண்ணுறோமோ அதே போலயே காய்ந்த இலைகளையும் பண்ணலாம். அது ஒரு விதம். அதை பற்றின ஒரு வீடியோ ஆல்ரெடி அப்லோட் பண்ணியிருக்கு. இந்த முறை பசுவின் சாணத்தை வைத்து இதை நம்ம கம்போஸ்ட் பண்ண போகிறோம். பசுவின் சாணத்தில் எக்கச்சக்கமான நுண்ணுயிர்கள் இருக்கிறது. அதே நேரத்தில் இது வந்து அந்த க்ரீன் மேட்டராக கம்போஸ்டில் செயல்படுது. பசுவின் சாணத்தை எடுத்து அதில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கரைத்து விட்டு அதில் கொஞ்சம் நாட்டு சர்க்கரையும் போட்டு ஒரு ரெண்டு நாட்களுக்கு அப்படியே மூடி வைக்கும்போது பார்க்கும்போது இப்படி நல்லா நொதித்து நுண்ணுயிர்களோடு இருக்குது. இப்போது கம்போஸ்ட் செய்கிறதுக்கு நான் என்கிட்ட இருக்கிற வேஸ்ட் பிளாஸ்டிக் கவர்ஸ் எல்லாம் எடுத்துருக்கிறேன். ஏன்னா பெரிய பெரிய கண்டெய்னர்ஸ் நிறையா இல்லை. இப்போ திக்காக இருக்கிற பிளாஸ்டிக் கவர் ஒன்று எடுத்துக்கிட்டு அதற்கு அடியில் கொஞ்சமாக இந்த காய்ந்த இலைகளை இப்படி போட்டுக்கலாம். ஒரு லேயர் இலைகளுக்கு மேலே ஒரு கைப்பிடி மண்ணையும் போட்டுக்கலாம். ஏன்னா மண்ணில் இருக்கிற நுண்ணுயிரிகளும் கம்போஸ்ட்டுக்கு அவசியமாக இருக்கிறது. இப்போ மண்ணுக்கு மேலே ஒரு கப் சாணத்தை ஊற்றி விடலாம். அதற்கு மேலே திருப்பியும் இதே மாதிரி ஒரு லேயர் இலைகள், தென் ஒரு கைப்பிடி மண், அதற்கு மேலே சாணத்தை கரைத்து வைத்திருக்கிற அந்த லிக்விடை நம்ம ஊற்றி விடணும். இந்த ப்ராசஸை நம்ம கண்டினியூ பண்ணணும் அந்த கவர் நிரம்புகிற வரைக்கும். டாப் லேயரில் நம்ம இந்த காய்ந்த இலைகளை போட்டு அது மேலே லைட்டாக கொஞ்சம் தண்ணீரை கூட நம்ம தெளித்து விடலாம். மேலே இருக்க இலைகளும் நனையும்படி செய்யணும். அதனால தான் தண்ணீரை தெளித்து விடுறோம். அதற்கு பிற்பாடு இந்த கவர் எல்லாத்தையும் ஒரு கயிறை கொண்டு டைட்டாக இப்படி நம்ம ஒரு மூட்டையாக கட்டி வைத்து கொள்ள வேண்டும். கம்போஸ்டிங்க்கு ஆக்சிஜன் தேவைப்படுது. அதனால் இந்த கவர்லெல்லாம் நம்ம ஒரு பின்னை வைத்து இப்படி ஓட்டைகள் போட வேண்டும். ஓட்டைகள் போடும்போது அதன் வழியாக காற்று புகுந்து அந்த கம்போஸ்டிங் ப்ராசஸ் நடக்கும். கவரை சுற்றிலும் எல்லா பகுதிகளிலும் இந்த ஓட்டைகளை நம்ம போடணும். நிறைய இடத்துல இந்த ஹோல்ஸ் போடுறது நல்லது. இந்த கவர்ஸ் எல்லாத்தையும் பாதுகாப்பாக ஒரு நிழலான பகுதியில் தோட்டத்தில் நம்ம வைத்து கொள்ளலாம். தண்ணி எப்பெல்லாம் தேவைப்படுதோ அப்போது அந்த மேலே கவரை திறந்து நம்ம கொஞ்சம் தண்ணியை தெளித்து விட்டு விடணும். பிளாஸ்டிக் கவராக இருப்பதனால வாரத்திற்கு ஒரு முறை தெளித்தால் கூட போதும். ஆனால் நிழலான பகுதியில் இதை வைக்க வேண்டும்.
இதில் சாணிலையும் மண்ணுலேயும் எக்கச்சக்கமான நுண்ணுயிரிகள் இருப்பதனால இது மிக சிறந்த முறையில் இது வந்து கம்போஸ்ட் ஆகும். இந்த கம்போஸ்ட் நடைபெறுவதற்கு டூ டு த்ரீ மந்த்ஸ் ஆகும். அதனால் நம்ம பொறுமையுடன் காத்திருந்து இதை நம்ம பெற்றுக்கொள்ள வேண்டும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.